ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தைப்பட்டத்தின் மண் கலவையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க, இன்றைக்கி மண் கலவை எப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் நான். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராபெரியில் ஒரு ஸ்வீட் செஞ்சு காட்டியிருக்கிறேங்க. அதையும் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையும் பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, மண்கலவை கொஞ்சம் காட்டுங்க பார்க்கணுன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த வீடியோங்க. வாங்க, இப்போ வந்து பூசணிக்காய், சொரக்காய், அப்புறம் பீக்கங்காய், புடலங்காய், அந்த மாதிரி சில ஐட்டங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நட்ட பேட்சுங்கெல்லாம் இப்போ முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டாவது பேட்ச் தான் இப்போ அறுவடை போயிட்டுருக்குதுங்க. அதனால் இப்போ அந்த ஃபஸ்ட்டு பேட்ச் முடிஞ்சதை மட்டும் இப்போ பேக்கெல்லாம் காலி பண்ணிட்டேங்க. அதெல்லாம் அந்த பேக்கெல்லாம் இப்போ எடுத்து கொட்டிகிட்டு இருக்கிறேங்க. இப்போ ரெண்டாவது பேட்ச்சு காய்ங்க தாங்க இப்போ அறுவடை கொடுத்துருக்குது. மூணாவது பேட்ச்சு இப்போ நட்டுருக்குறேங்க. அந்த மாதிரி பிட்டு பிட்டாக நம்ம நட்டு வச்சுக்கணுங்க. பாருங்கள், மண் எப்படி பளபளன்னு இருக்குது. எவ்வளோ மண்புழு பாருங்கள், குத்து குத்தாக வச்சுருக்குது பாருங்கள். மண் இந்த மாதிரி ரொம்ப ட்ரையாகவும் தெரிகிற மாதிரி இருக்கணுங்க. ரெண்டாவது வந்து ஈரத்தன்மை வந்து அந்த மண்ணில் இருக்கிற மாதிரியும் தெரியணுங்க. அந்த மாதிரி மண்ணுனுடைய பதம் இருக்கணுங்க. அப்போ தான் அந்த மண்புழு வந்து நிறைய உற்பத்தி ஆகும். நம்மளுக்கு மண் வந்து பளபளன்னு வச்சுக்கணுங்க. அதுதாங்க இதில் மாடித்தோட்டம் வச்சு வளர்க்குறதுல அது ஒன்று தாங்க நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா செடி வச்சு வளரல வளரல வளரலன்னா மண் வந்து கல் மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் எருவு கலந்து வச்சு யூஸ் பண்ண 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 உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மண் வந்து சாப்பிட்டு வந்துடுங்க. அப்புறம் அந்த லிக்யூட் தண்ணியும் நீங்கள் வந்து ஊற்றணுங்க. அதை ஊற்ற ஊற்ற தான் மண் வந்து இறுகாதுங்க. அதனால தான் நான் நிறைய வந்து உங்களுக்கு சஜெக்ஷன் பண்ணுறதே அந்த லிக்யூட் தண்ணியை தாங்க. அதனுடைய வீடியோ லிங்க்கு வேணால் அந்த வீடியோவில் நான் மறுபடியும் கொடுக்குறேங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து அந்த லிக்யூட் தண்ணி எப்படி தயாரிக்கிறதுன்றதை அதில் நான் வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சு உங்கள் மாடி தோட்டத்தையும் இதே மாதிரி வந்து இப்போ மண்ணை பக்குவப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு மண்ணை பக்குவப்படுத்தினா மட்டும்தான் நம்மளால் வந்து அறுவடையே எடுக்க முடியுங்க. அப்புறம் நேற்று போட்ட வீடியோவில் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, அவரைக்காய் பூ வந்து நிற்கவே மாட்டேந்துங்க, கொட்டிகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. அவங்களுக்குமே நான் வந்து அந்த லிக்யூட் தண்ணி தாங்க உங்களுக்குமே நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த லிக்யூட் தண்ணிக்கு ஊற்ற ஊற்ற உங்களுக்கு கண்டிப்பாக பூ உதிர்வு நின்றுடும். அதே மாதிரி உங்களுக்கு மண்ணும் அதனுடைய சாஃப்ட்னஸுக்கு வந்துடுங்க. அதனால் உங்களுக்கு வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், பூவும் அதிகமாக எடுக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு காய் வச்சுட்டே இருக்குங்க. 2-3 தடவைக்கு உங்களுக்கு அறுவடை வருங்க. அதனால் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து அந்த தண்ணி எப்படி இப்போ யூஸ் பண்ணுறதுன்றதை நீங்கள் உங்கள் செடிக்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் கொட்டுதா இல்லைன்றது எனக்கு கமெண்ட்டு கொடுங்க.
ஏன்னா அந்த தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனை அத்தனைக்கும் தீர்வு அந்த லிக்யூட் தண்ணி மட்டும்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும், என் மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் இதை மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறேன். அதனால தான் நான் எல்லாருக்குமே சஜெக்ஷன் அது மட்டுமே சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா அது ஒன்று தாங்க நான் இதில் என் மாடி தோட்டத்துக்கு நான் பயன்படுத்துகிறேன். வேறு எதையும் நான் பயன்படுத்துறதில்ல. பாருங்கள், எவ்வளோ மண்புழு இதில் இருக்குது, எவ்வளோ எரு மேலே போட்டதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது பாருங்கள். நான் அதை கலக்கியே விடலைங்க. ஏன்னா அந்த கொடி வந்து காய ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அது கலக்கி விட்டாலும் அது வேஸ்ட்டாக தான் போகும் எருவுன்றதுனால நான் வந்து கலக்கியே விடலைங்க. பாருங்கள், இருக்கிற அவரைக்காயும் பறிச்சுட்டு இந்த மண்ணையும் இப்போ நான் கொட்டி கலக்க போகிறேங்க. ஏன்னா இதுவும் ஓரளவுக்கு முடிஞ்சு வந்துருச்சுங்க அவரைக்காய். அதனால் சரி இந்த செடியும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற காயெல்லாம் பறிக்கிறேங்க. ஆனால் இது நல்லா காய் கொடுத்துச்சுங்க. 5-6 தடவைக்கு நான் அறுவடை எடுத்துட்டேங்க அந்த செடியில். அதனால் காயை வந்து பறிச்சுட்டு இப்போ இந்த மண்ணையும் நான் அதிலே கொட்டி கலக்க போகிறேங்க. ஏன்னா மண் பிரச்சனை ஃபஸ்ட்டு தீர்க்கணுங்க. அப்புறம் தான் நம்ம விதைய நட்டு வளர்க்குற பிரச்சனைக்கு நம்ம வரணுங்க. நிறைய பேருக்கு அது ஒரு பிரச்சனை தாங்க போயிட்டே இருக்குது. நிறைய கமெண்ட்டும் அது எனக்கு வருதுங்க. அதனால் இந்த மண் கலவை வீடியோ எதுக்கு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்னா இதுக்கு தாங்க. ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வியில் வந்து முதல்ல அடிமட்டம் கரெக்டாக இருந்தால் தாங்க நம்ம மேல் மட்டத்துக்கே போக முடியும். அதனால் மண் கலவை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கினீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு முக்கால்வாசி பிரச்சனை தீர்ந்துருங்க. அதுக்கப்புறம் 1 2 வர்றதை வந்து நம்ம கொஞ்சம் லிக்விட் தண்ணி ஊற்றி நம்ம சரி பண்ண முடியுங்க. அம்பிகா சிஸ்டரும் ஒரு கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, என் மாடி தோட்டத்தில் கோவக்காய் அவரைக்காய் இதுதாங்க இருக்குது, மற்ற காய் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. கவலைப்படாதீங்க சிஸ்டர், நீங்களும் கொத்தவரங்காய் அறுவடை பண்ணுவீங்க, பீக்கங்காய், புடலங்காய், வெண்டைக்காய், தக்காளி இப்படி எல்லாமே உங்கள் தோட்டத்துலேயும் விளைய முடியுங்க. நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாங்க. நம்மளால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்றத நான் நம்புகிறவங்க. அதனால் உங்களுக்கும் அதனுடைய காய்ங்க உங்களுக்கும் நல்லா விளையுங்க. நீங்கள் இதே மாதிரி மண்கலவை கலந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக மண் விளையுங்க காய். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா விதைக்கி விட்டுங்கிற கத்திரிக்காய்ங்க. 2 காய் ஃபஸ்ட்டு ஒரு காய் விதைக்கி விட்டு எடுத்தேங்க. இப்போ இன்னும் 2 காய் விட்டு எடுத்துருக்குறேங்க. இது ரெண்டுமே வந்து விதைக்கு தாங்க வச்சுருக்கேன். கேட்குறவங்களுக்கு கொடுத்தரலாம் அப்படின்றதுக்கு வேண்டி வச்சுருக்குறேங்க. வாங்க, மண் கொட்டியாச்சுங்க. இப்போ எருவு கொட்டியாச்சு. இப்போ ரெண்டையும் வந்து மிஸ் பண்ணுறேங்க.
அம்பிகா சிஸ்டர் வந்து நீங்கள் காய் வேறு எந்த காயும் இல்லைன்னு நீங்கள் சொல்லி வருத்தப்படுறீங்க. ஆனால் ஆக்சுவலாக சொல்ல போனீங்கன்னா என்னுடைய மாடி தோட்டத்தில் என்னால் கோவக்காயை வளர்த்த முடியலைங்க. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. ஏன்னா நான் கோவக்காய் கட்டிங்ஸு ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறேங்க, எனக்கு கிடைக்கலைங்க. நர்சரிலையும் கேட்டு பார்த்துட்டுங்க. ஒரு 3-4 நர்சரி நான் விசாரிச்சுட்டேங்க, இந்த கட்டிங்ஸ் கிடைக்குமான்னு பார்த்தேன், கிடைக்கலைங்க. கோவக்காய் விதை போட்டால் ஒரு சிலர் வந்து காய் வராது அப்படின்றது கமெண்ட்டில் கொடுத்தாங்க. அதனால் சரி நான் என்ன பண்ணேன், அதில் வந்து அந்த கோவக்காயை நான் மறந்துட்டேங்க. அந்த மாதிரி எனக்கு உங்கள் மாடி தோட்டத்தை நீங்கள் கோவக்காய் அறுவடை பண்ணுறீங்கன்னு சொன்னதை கமெண்ட்டு கொடுத்ததை பார்த்த பின்னாடி எனக்கு ஒரு ஆசைங்க உங்கள் மாடி தோட்டம் மேலே. பரவாயில்லையே, இவங்க வந்து இந்த சிஸ்டர் வந்து கோவக்காய் அறுவடை பண்ணுறாங்க, நம்மளால் வந்து கோவக்காய் செடியவே வாங்க முடியல, அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சுங்க அந்த கமெண்ட்டை பார்த்த பின்னாடி. இது ஏன் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்குறை இருக்க தாங்க செய்யுது. அதை வந்து உங்களுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்கு தான் நான் இந்த மாதிரி சொல்கிறேங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாங்க, காய் கண்டிப்பாக அறுவடை பண்ணுவீங்க. பாருங்கள், கொடியெல்லாம் இப்போ அந்த பழைய கொடியெல்லாம் இப்போ எடுத்துட்டு இப்போ இதுக்கு புது கொடியை கம்பி வாங்கிட்டு வந்து இப்போ இழுத்து நல்லா டைட்டாக கட்டியிருக்கிறேங்க. குறுக்கு குறுக்க கம்பி விட்டு கீழே கொடி இறங்காத அளவுக்கு இப்போ கட்டியிருக்கிறேங்க. இது எதுக்கு உங்கள்கிட்ட காட்டுறேன் அப்படின்னா, இந்த கேள்வியும் ஒரு கமெண்ட்டு வந்துருந்துச்சுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எப்படி கட்டியிருக்கீங்கன்றதை நான் பார்க்கணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த அட்டாச் பண்ணாங்க. இந்த நான் இப்படி தான் கட்டியிருக்கேன் அப்படின்றதுக்கு வேண்டி உங்களுக்கு இந்த வீடியோவை காட்டுறேங்க. வாங்க, பேக்கில் வந்து செடி பாருங்கள். இப்போ இப்படி தான் நாங்கள் வந்து பாவக்காய் விதை ஏற்கனவே போட்டு வச்சுருந்தோங்க, வெள்ளைப்பாகல். அது முளைச்சிருந்தது. அதை பிடுங்கி இப்போ இந்த பேக்கில் நடுறோங்க. மண் வந்து இப்போ பேக்கில் கொஞ்சம் பழைய கொடிங்கள்லாம் இப்போ நம்ம எடுத்த கொடிங்கள்லாம் இப்போ நான் வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க. அதையும் என்ன பண்ணுவோம், காய வச்சு பேக் உள்ள அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு ஒவ்வொரு பேகுக்கும் அந்த கொடிங்களை கொஞ்சம் போட்டு விட்டு போட்டு விட்டு மண் போடுவோங்க. ஏன்னா நம்ம எடுக்கிற கொடியை கூட நான் வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க. அது ஒரு வாரம் காஞ்சிட்டு இருந்ததுங்க. இப்போ அதை எடுத்து போன சனிக்கிழமை தாங்க அந்த வேலையெல்லாம் நடந்தது. அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில் கூட, ஃபுல்லாக இன்றைக்கி ஒரே வேலை அப்படின்ட்டு. அந்த மாதிரி மொல்ல முடிஞ்சிங்க மாடி வேலை. விதை போட்டு வச்சுருக்கேங்க. விதை முளைச்ச உடனே உங்களுக்கு அதையும் ஒரு வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. எருவு இல்லைன்றவங்களுக்கும் கவலைப்பட தேவையில்லைங்க.
இதில் வந்து நான் காய்கறி சரங்களை போட்டு எப்படி நான் மண் கலந்து காட்டியிருக்கேன்றது இப்படியும் நாம் வந்து செடி நடலாங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து நீங்கள் இலை சருகு போட்டு விதை நடுறது இன்னுமே உத்தமங்க. ஏன்னா அந்த மாதிரி நடும்போது உங்களுக்கு மண்ணுக்கு வந்து ஹீட் அடிக்காதுங்க. சரி வாங்க, ஸ்ட்ராபெரியில் எப்படி ஸ்வீட் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வந்தேங்க. அதுதான் சரி ஒரு அல்வா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்வா செய்கிறேங்க. இது வந்து ஸ்ட்ராபெரியும் சர்க்கரையும் போட்டு நான் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டேங்க. நல்லா நைஸாக ஓட்டிட்டேங்க. நம்ம சர்க்கரை நம்ம டைரெக்டாக அல்வாலையும் கலந்துருக்கலாங்க. சரி ஸ்ட்ராபெரி நல்லா நைஸாக அரைக்கிறதுக்கு வேண்டி நான் அதிலே கலந்துட்டேங்க. இதை நல்லா மிக்சியில் ஒரு அடிச்சுக்குங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு கப்பில் போட்டு நல்லா கட்டி இல்லாத கரைச்சிக்கலாங்க. நான் தோராய அளவு தாங்க போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டு கேட்டிங்கன்னா நான் வந்து இப்போ ஒரு 400 கிராம் அளவுக்கு நான் மாவு எடுத்துருக்குறேங்க. சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா 200 கிராமுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. ஸ்ட்ராபெரி பழம் பார்த்திங்கன்னா 150 கிராம் ஸ்ட்ராபெரி பழம் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து பழனுடைய குவாலிட்டி இருக்குதுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அளவு வேணும்னாலும் இந்த அளவில் நீங்கள் ரேஷியோவில் எடுத்து நீங்கள் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா நான் எந்த ஒரு ஸ்வீட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு கார ஐட்டமாக இருக்கட்டும், நான் எதுவுமே வந்து அளந்து செஞ்சு பழகலைங்க. நான் தோராயமாக தாங்க செய்வேன், அது கரெக்டாக வந்துடுங்க. அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு எனக்கு அனுபவம் ஜாஸ்திங்க. அதனால் வந்து நான் தோராய அளவில் தாங்க அதிகமாக நான் வந்து சமைச்சு பழகியிருக்கிறேன். வாங்க இப்போ வந்து ஒரு அடி பிடிக்காத பாத்திரம் நான்ஸ்டிக் தவா தாங்க வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி வச்சுக்கோங்க. அல்வாக்கெலாம் நான்ஸ்டிக் தவாவில் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம கலக்கலை அப்படின்னாலுமே அது அடி பிடிக்காதுங்க. இப்போ அந்த நம்ம ஸ்ட்ராபெரியை அரைச்சி வச்சுருந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் எடுத்து நம்ம வந்து இதில் கொட்டிக்கலாங்க. இப்போ நல்லா ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம இதுக்கு ஃபுட் கலரிங் எதுவுமே போட தேவையில்லைங்க. ஏன்னா இந்த கலரே போதுமானதுங்க. ஃபுட் கலரும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அது வேண்டாங்க. இந்த மாதிரி லைட் கலராக இருந்தாலுமே டார்க் கலராக இருந்தாலுமே நம்மளுக்கு அல்வா வந்து இனிப்பு தானுங்க. அதனால் பிடிக்குங்க எல்லாருக்குமே. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் அடி பிடிக்குங்க. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கலக்கி விட்டுனே இருங்க. நம்ம வந்து நெய் நீங்கள் இதில் வந்து நட்ஸ்லாம் அங்கே போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாங்க. அவங்களுடைய விருப்பம் தாங்க இந்த ஸ்வீட் செய்கிறத பொறுத்த வரைக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நட்ஸு போட்டால் பிடிக்குமா, நட்ஸு போடலைன்னா பிடிக்குமா. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நட்ஸு போடலைன்னா தாங்க எங்கள் சின்ன பையன் சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு நட்ஸு பிடிக்காதுங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறேன்னா நட்ஸு போடாத உங்களுக்கு ப்ளெயினாக செஞ்சு காட்டியிருக்கிறேங்க. நீங்கள் வந்து நட்ஸு போட்டும் செஞ்சுக்கலாங்க. நான் நெய் கலர கலர நெய் ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக போட்டு போட்டு கலக்கணுங்க இதுக்கு.
அல்வா செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. என்ன ஒன்றுன்னா கை விடாத கலக்கணுங்க. போன வீடியோக்கு நல்லா ஆதரவு கொடுத்துருந்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்டு கொடுத்தவங்களுக்கு, பாராட்டினவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. சுஜா சிஸ்டர் வந்து ஒரு நாள் வீடியோ வரலன்றது உடனே என்னாச்சுங்கன்னு சொல்லி ஷார்ட்டில் வந்து கமெண்ட்டு கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதை படிக்கும்போது ஷார்ட்டில் கூட வந்து நம்மளை கேட்குற அளவுக்கு ஒரு அன்பு வச்சுருக்கீங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதை பார்க்கும் போதும் படிக்கும் போதும் உண்மையிலே வந்து உங்களை வந்து நான் ரொம்ப மதிக்கிறேங்க. உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நெய் போட்டு இதே மாதிரி நல்லா கலக்கினே இருங்க. கலக்க கலக்க உங்களுக்கு அதுவே சுருண்டு வந்துருங்க. அல்வா அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் இதுக்கு மேலே நம்ம நட்ஸு தூவி நம்ம பாத்திரத்தில் கிளிப் போடுற மாதிரியும் நம்ம போட்டுக்கலாங்க. இல்லை நம்ம கப்பில் போட்டு நம்ம சாப்பிட்ற ஆசைப்பட்டாலும் பண்ணிக்கலாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளிப் போட்டு கட் பண்ணுற அளவுக்கு தாங்க நான் செஞ்சுருந்தேன். ஆறின பின்னாடி பார்த்திங்கன்னா கிளிப் போட்டு தாங்க எடுத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தது. நல்லா ஜெல்லி கேக்கு மாதிரி நல்லா இருந்ததுங்க. நேற்று போட்ட வீடியோவில் சுஜா அவங்க வந்து கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, உடம்பு பார்த்துங்கன்னு சொல்லி கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். இப்போ பரவாயில்லைங்க கொஞ்சம் உடம்பு. எப்படினாலும் நம்ம வெளியில் போனோம்னா தண்ணி குடித்தோம்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனை வரதாங்க செய்யுது. அது இல்லாத இப்போ பனியும் அதிகமாக இருக்குதுங்க. அலைச்சல் பட்டோம்னாவே உடம்பு வந்து சளி பிடிச்சிக்குதுங்க. இதே மாதிரி நல்லா சுரண்டு வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் விட்டு கிளறினே இருந்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் அல்வா வந்து ரொம்ப முத்திரை பதமாக மாதிரி ஆகிடுங்க. அந்த மாதிரி விடக்கூடாதுங்க. கொஞ்சம் இலகி வரும்போதே நம்ம வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணுங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்து நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து விதை நடுறதை அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. ஏன்னா லென்த்தாக போகுது, ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுனால இந்த வீடியோவில் நான் வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. மண்கலவை மட்டும் காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு விதை நடுறதை காட்டுறேங்க. அப்புறம் விதை முளைக்கிறதையும் காட்டுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தாங்க அல்வா செஞ்சேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டு கொடுங்க. ஸ்ட்ராபெரி அல்வா எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டு கொடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்தால் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. பாய்.